பீகாரில் அரசு விழாவில் இஸ்லாமிய மருத்துவர் ஒருவரின் ஹிஜாபை பிடித்து இழுத்து விலக்க முயன்ற முதலமைச்சர் நிதிஷ்குமாரின் செயலுக்கு எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கின்றன.
பீகார் தலைமைச் செயலகத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆயுஷ் மருத்துவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு நியமன ஆணைகளை வழங்கிய முதலமைச்சர் நிதிஷ்குமார் இஸ்லாமிய பெண் ஒருவர் கட்டியிருந்த ஹிஜாப்பை காட்டி கேள்வி எழுப்பினார். பின்னர் அதை பிடித்து இழுத்து விலக்க முயன்றார் அவர். இதனால் பணி நியமன ஆணை வாங்க சென்ற அந்த இஸ்லாமிய மருத்துவர் அதிர்ச்சியடைந்தார்.
सौम्या कुमारी, माननीय मुख्यमंत्री जी अपने हाथों से नियुक्ति पत्र देके नीलम अभिरंजन।
இந்த சம்பவத்தின் போது உடனிருந்த துணை முதலமைச்சர் சம்ரத் சௌத்ரி நிதிஷ்குமாரை முதுகில் தட்டி தடுக்க முயன்றார். அதற்குள் அவர் ஹிஜாப்பை பிடித்து இழுத்துவிட்டார். நிதிஷ்குமாரின் செயலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்த அந்த மாநில எதிர்க்கட்சியான ராஷ்டிரிய ஜனதா தளம் முதலமைச்சர் நூறு சதவிகித சங்கியாக மாறிவிட்டதாகவும் அவர் மனதளவில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளது. நிதிஷ்குமாருக்கு என்ன ஆனது என்று கேள்வி எழுப்பியுள்ள congress கட்சி பெண்ணின் ஹிஜாப்பை பிடித்து இழுத்ததன் மூலம் இஸ்லாமிய சமூகத்தின் மீது தேசிய ஜனநாயக கூட்டணி கொண்டுள்ள மனப்பான்மை பகிரங்கமாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக விமர்சித்துள்ளது. பாஜக ஆர் எஸ் எஸ் சித்தாந்தங்களை வெளிப்படுத்தும் வகையில் நிதிஷ்குமாரின் செயல் உள்ளதாக அந்த கட்சி சாடியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.